கோவிக்கல ஜெயந்திமா. நீ எப்பயும் போலயே பேசு. யாருமே கோவிக்கல, யாரும் குறை சொல்லல. <laughs> நீ பேசு பைபிள. நான் எல்லாம் தப்பா நினைக்க மாட்டேன். கண்டிப்பா. நம்ம அன்புள்ள அப்படி ஆள் கிடையாது. யாருமே உன்னை தப்பா நினைச்சது இல்ல. சேக்கண்ணா வஸ்லாம் அலைக்கும். ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இரு ஜெயந்தி டியர். அதானே, அப்படிலாம் யாரும் எவனையும் எதுவும் தப்பா நினைக்கல. ஜெயந்தி வா, மேல வா ஜெயந்திமா. நீ யாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க. டேய், இப்பதான் மேல வான்னு உன்னைய சொன்னேன், அதுக்குள்ளேயும் பாய்ன்னு சொல்லிட்ட. என்ன புள்ள? இந்த லைவ்ல இருக்கும்போதுதான் கூப்பிடுமா? ம். அன்பு தம்பி நீங்க வாங்க தம்பி. ஜெயந்தி போனா போட்டும். ஜேகிசி ப்ளீஸ் மேலே வாங்க. அன்பு தம்பி நீங்க வாங்க. இந்த புள்ள கொஞ்ச நேரம் கழிச்சு மேல வாரேன்னு சொல்லுச்சு. இப்ப என்னடான்னா நான் அங்க போறேன்னு சொல்லுது. வாங்கப்பா, எனக்கு வெக்க வெக்கமா வருது. வெக்கமெல்லாம் படக்கூடாது. நோ வெக்கம். இந்தாச்சு, வெக்கப்படாது. வாங்க அன்பு. வெக்கமா? யாருக்கு? அது நமக்கு கிடையவே கிடையாது. <coughs> இப்ப நானும் போறேன் சேக்சி, மேல வாங்க. ஐயோ, நீ போயிட்டேன்னா கமாண்ட் போடுறதுக்கு ஆளு வேணும். அதான் நான் இருக்கேன்ல. கண்டிப்பா மைக்கேல் தம்பிமா. யாரு வேணாலும் போகட்டும். நீங்க தான் எனக்கு கடைசி வரைக்கும். என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா?
நானும் போக மாட்டேன் ஸ்வீட்டி, சும்மா. ஓகே ஓகே பானுமா, கடைசி வரைக்கும் இப்படி சப்போர்ட் பண்ணா எனக்கு அதுவே போதும். என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டாச்சா? என்னம்மா வர வர லைக் கூடுது, அதுதான் தெரியல. சசிமா வா சசிமா, என்ன பண்ற? சாப்பிட்டியா? என்ன செய்யற? நைட் ஷிஃப்டா? பட்டு லைவ் போட்டு இருக்குது ஸ்வீட்டி. ஷோ என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து தோசை பருப்பு குழம்பு. ஊய் சசி டியர்.
வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
வணக்கம் தம்பி. இப்பதான் தூங்கி எழுந்திரிச்சீங்களா? நைட் ஷிஃப்டா? பானுமா
மும்தாசு.
ஏன்னா அப்துல், உங்க முகத்தை காமிப்பீங்களா பானுமாவுக்கு?
ம்.
அப்படியா? நைட்
வேணாம், அசிங்கமா இருக்கும் மூஞ்சி.
ப- பரவாயில்ல. காப்பி குடிச்சாச்சா சசிமா? இது அசிங்கமான மூஞ்சியா? நம்ம மூஞ்சி நமக்கு எப்பயுமே அழகுதான். அடுத்தவங்களுக்காக நம்ம மூஞ்ச காமிக்க போறது இல்ல. பிச்சு புடுவேன் பிச்சு. சிரிக்குது.
ஹாய்.
ஹாய். எனக்கு இன்னைக்கு ரொம்ப தண்டு தொண்டை வலிக்குது. அப்துல் ஷஹோ, நம்ம சசிமா சொல்றாங்க பாருங்க.
ம். வாங்க வணக்கம். சசிமா வாங்க.
பானு ரெண்டாவது பானு வந்துருச்சு.
நீ.